Hi friends, welcome to M M sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன் தாங்க. செமி பிரைடல் சாரின்னு கூட சொல்லலாம். டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் தான் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு அழகான மோஸ்ட் மோஸ்ட் வாண்டடான ஒரு லாவெண்டர் கலர் தான். இப்போது ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு சாரீ கலெக்ஷன் தான் இந்த சாரீ. நான் ஆக்சுவலாக வந்துட்டு மார்க்கெட் ரேட்டும் சரி, இல்லை ஆன்லைன்லும் சரி, தௌசண்ட் எபோவ் தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். சூப்பரான சாரீ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். கலர்ஸ் நிறைய வந்திருக்கு. செல்ஃப் டிசைனில் சில்வர் ஜரி தான் உங்களுக்கு. டாப்பில் இந்த மாதிரி பார்டர் வந்துடும். பாட்டமும் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சிலதில் உருவம் இருக்கும், சிலதில் உருவம் இருக்காது. இதில் பீகாக் டிசைன் இருக்குது. இதே கலரில் நம்மக்கிட்ட ஒரு டுவெண்ட்டி பீசஸ் அவைலபிள் இருக்குது. சேம் கலர் காம்பினேஷன் தான். டிசைன் மட்டும் சின்னதாக மைல்டாக மாறி வரும். இங்கே பீகாக் இருக்கும், இல்லைன்னா ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க, இங்கே ஏதாவது ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். பார்டர் சைஸ் இதுதான் இருக்கும். சாரியோட கலரு அண்டு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். மைல்டாக டிசைன் மட்டும் மாறி வரும். ஸோ எல்லா டிசைனும் நம்ம ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது. எந்த டிசைனாக இருந்தாலும் ஓகே. அதாவது டிசைன் உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக விகாரமாலாம் இருக்காது. சின்ன சின்ன மைல்டு வேரியேஷன் தான் இருக்கும். மற்றபடி பெருசாக எந்த எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. இதெல்லாம் ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா டிசைனும் நம்ம ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ண முடியாது, கண்டிப்பாக சென்ட் பண்ண முடியாது. சின்னது தான், ரொம்பலாம் இல்லை, சின்ன டிசைன்ஸ் தான் மாற்றம் இருக்கும். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இது தாங்க. சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் பார்த்து இப்படி பார்க்கணுமோ? இல்லை இல்லை, கரெக்டாக தான் பார்த்துருக்கேன். இதுதான் ப்ளவுஸ். உங்களுக்கு ஸ்லீவுக்கும் இந்த மாதிரி அழகாக கொடுத்துருவாங்க. இதெல்லாம் பயங்கர ட்ரெண்டிங்கான ஒரு கலர். இந்த மாதிரி ரீச் ரிச் பல்லு வந்துடும் உங்களுக்கு. சாரிக்கு சூப்பரான பல்லு, நல்ல தக தக தகன்னு ஜொலிக்கும் உங்களுக்கு. சாரி வந்துட்டு பயங்கர கிராண்ட் லுக்கு கொடுக்குங்க. டிஷ்யூ ஃபேப்ரிக் தான் இது. பட் ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். இதோட ஸ்பெஷலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். சாரி வந்துட்டு செம்ம க்யூட்டாக இருக்குது. ஆக்சுவலாக இதோட ரேட் உங்களுக்கு தெரியும். ஆன்லைனில் மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு. சூப்பரான சாரி, தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு கம்மியாக இந்த சாரி நீங்கள் எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. பட் நம்மக்கிட்ட எவ்வளோ ரேட்டு தெரியுமா? ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். சூப்பரான இந்த சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு five double nine only, free shipping. Tamil Nadu and Pondicherry free shipping. Other ஸ்டேட்னா எக்ஸ்ட்ராவாகும். இந்த ப்ரைஸுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எங்கேயுமே சேலஞ்ச் பண்ணி சொல்லுவோம், எங்கேயுமே உங்களால் வாங்க முடியாது. எம்எம் சாரியை தவிர்த்து சூப்பரான இந்த சாரியை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
கலருக்கு வந்து ஒரு ஒரு சில கலருக்கு டென் பீஸ் இருக்குது, ஒரு சில கலருக்கு டுவெண்ட்டி இருக்குது, ஒரு சில கலருக்கு ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு குயிக்காக உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் சாரீ ஜஸ்ட் வந்துட்டு five double nine only, free shipping கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப அழகான தக தகன்னு இருக்குது. மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பியூட்டிஃபுல் கலர் சார்ட்டில் வந்திருக்கு. சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Hundred and two saree number பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சாரி வந்துட்டு சூப்பராக இருக்குது. பேபி பிங்க், பேபி பிங்க்கில் உங்களுக்கு உருவம் இருக்குங்க. சில இதில் உருவம் இல்லாமல் இருக்கலாம், சில இதில் உருவம் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. உருவம் விரும்பாதவங்களாக இருந்தால் வாட்ஸ்அப்பில் கிளாரிஃபை பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. இதிலெல்லாம் உருவம் இருக்குங்க. குட்டி குட்டியாக அழகாக சாரி வந்துட்டு baby pink with silver zari work. எவ்வளோ ஜொலிக்குதுன்னு பாருங்கள். சூப்பராக ஜொலிக்குது. நீங்கள் இந்த சாரி இன்னுமே நீங்கள் டைரக்ட் வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. பல்லு அழகான பல்லு அண்ட் சூப்பரான ப்ளவுஸ். இதுதான் சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மடிப்பெல்லாம் ரொம்ப அழகாக வரும். டிஷ்யூன்னு சொன்னீங்களே, ஃபேப்ரிக் வந்துட்டு மொட மொடன்லாம் இருக்காது. சரிங்களா? சூப்பரான சாரிங்க. இந்த ப்ரைஸுக்கு இந்த மாதிரி சாரீஸ் உங்களால் எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. சூப்பரான ஆஃபரில் கிடச்சிருக்கு. மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் அண்ட் டூ சாரி வந்துட்டு உங்களுக்கு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் தான் இதோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். Beautiful saree. Hundred and three hundred and three பார்த்தீங்கன்னா இது என்ன கலர் சொல்கிறது, ரொம்ப அழகான ஒரு கலர், க்ரீம் கலர். சூப்பராக இருக்குது. சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு சான்ஸை நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. நானும் மிஸ் பண்ணலை, எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் இருக்குமே தவிர்த்து மற்றபடி சாரீஸ் எல்லாமே ஒரே மாதிரி, கலர் காம்போ ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எந்த குவாலிட்டி வைஸ் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. சூப்பராக இருக்குது. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான். பல்லுல நீங்கள் வந்து ஜாலர் கூட நாட் கூட போட்டுக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க சாரி. ரிச் ரிச் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். ஃபைவ் டபுள் நைனுங்க. கிள்ளி பார்த்துக்கோங்க, இது கனவா நிஜமானு. ஆமாங்க, அப்படி ஒரு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது இந்த ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்குறோமே அப்படின்ட்டு. நான் இதில் மார்ஜின் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ ஒன்லி கஸ்டமர் சர்வீஸ் மட்டும்தான். இனிமேல் மார்ஜின்லாம் அடித்து தூளாக்கிட்டு சேனலை டெவலப் பண்ண போகிறோம். சரிங்களா? Hundred and three saree number hundred and three.
தக தகன்னு இருக்குது, ஜொலிக்குது. மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. கொஞ்சம் யூனிக்காகவும் இருக்குது, அழகாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. Hundred and three. Next பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் கலருங்க. எல்லா கலருமே சூப்பரான கலர் தான். செம்மையான ஒரு பேஸ்டல் ஷேட் கலரில் தான் வந்திருக்கு. இது வந்துட்டு உங்களுக்கு நல்ல அழகான ஒரு அக்வா ப்ளூ, ஐஸ் க்ரீன் கூட சொல்லலாம். சூப்பரான சாரி, ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர். செம்மையாக இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரே டிசைனாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான், வேறு டிசைன் எடுக்கலையா? சிலதில் உருவம் இருக்கும், சிலதில் உருவம் இருக்காதுங்க. பட் டிசைன்ஸ் வந்துட்டு சேம் தான் உங்களுக்கு. இந்த டிசைன்ஸில் வந்துட்டு ஒரே மாதிரி தான் வரும். ப்ளவுஸ் அண்ட் பல்லு செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். நல்ல ரிச் லுக்கு கொடுக்கும் உங்களுக்கு. தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு கம்மியாக இந்த சாரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது. நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப affordable price, hundred and four, five double nine only, free shipping. And hundred and five பாருங்கள், ஒரு சூப்பரான கலர். எல்லோலே வந்துட்டு ஒரு அழகான எல்லோ, செம்மையாக இருக்குது. சில்வர் டோனில் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. லைட்டாக இருக்குது, ரொம்ப அடிக்கிற எல்லோலாம் இல்லை, லைட் கலர் தான். சூப்பரான கலர், சேமாக தான் வரும். இதுக்கும் ப்ளவுஸ் அண்ட் பல்லு ப்ளவுஸ். ஸோ சூப்பரான டிசைன், சூப்பரான colour shade and price also உங்களுக்கு ரொம்ப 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 affordable price. Hundred and five. Hundred and six. இது ஒரு பிங்க் ஷேடு. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பிங்க் ஷேட் பார்த்தோம். இது ஒரு பிங்க் ஷேடு தான். இதுவும் அழகாக இருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் சூப்பராக இருக்குது. இந்த இந்த கலர் சார்ட்டும் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தக தக தகன்னு இருக்கும். இதுக்கு வந்துட்டு இது மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. செல்ஃப் டிசைன் தான் ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃபேப்ரிக் வந்துட்டு ஃபன்டாஸ்டிக்காக இருக்குது. மெட்டீரியலும் சரி, உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னாலும் செம்ம சூப்பரான இந்த சாரி ஃபைவ் டபுள் நைனுங்க. ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சான்ஸே இல்லைங்க. Hundred and six. Hundred and seven ஒரு sea blue, sky blue, hundred and seven சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இப்போ பார்த்தீங்களா, லாஸ்ட் நம்ம போட்ட டிசைனுக்கும் இந்த டிசைனுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் உங்களுக்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு தெரியாது. சேம் டிசைனாக தான் எல்லாமே தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக டிஃப்ரென்ஸ் இருக்குமே தவிர்த்து பெருசாக இந்த டிஃப்ரென்ஸ் இருக்காது. ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். நான் ஏன் ஓப்பன் வியூ காமிக்கிறேன்னா உங்களுக்கு அந்த அந்த சில்வர் டோன் வந்துட்டு அவ்வளோ ஜொலிக்குதுங்க.
சூப்பராக இருக்குங்க. Hundred and seven saree number hundred and seven beautiful saree. Next பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் எயிட். இது வந்துட்டு ஒரு மஸ்டர்ட் கலந்து சாண்டல் கலர் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கு இதுவும். Hundred and eight beautiful saree. Colour டோன்லாம் செம்ம சூப்பராக இருக்குது உங்களுக்கு. எல்லா சாரியுமே பியூட்டிஃபுல் கலர். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு பல்லு இருக்குது. செல்ஃப் டிசைன் தான் ப்ளவுஸ், பல்லு எல்லாமே செல்ஃப் டிசைன் தான் வந்துடும். தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணக்கூடிய இந்த சாரி நம்மக்கிட்ட ரொம்ப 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 ரீசனபிள் ப்ரைஸுக்கு கொடுக்குறோம். Five double nine only free ஷிப்பிங்கோட. சூப்பரான இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you so much for your love and support friends.